அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம வீட்டில் டெய்லி நம்மளை ரொம்ப தொல்லைப்படுத்தியிருக்கக்கூடிய கொசுக்களுக்கு ஒரு சூப்பரான ரெமெடி தான் பார்க்க போகிறோம். சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே இதை நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். எந்த விதமான சைடு எஃபெக்ட்டுமே இருக்காது. வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு கொசுக்களை ஒழிக்கிறதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ், அதுவும் ரெண்டு டிப்ஸ் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு இன்னுமே புரியும். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த ரெமெடி பண்ணுறதுக்கு வேஸ்லினும் அதே மாதிரி கிச்சனில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய வெங்காயம் தான் நான் எடுத்திருக்கேன். இந்த வெங்காயத்தை தோலெல்லாம் ஃபுல்லாக வந்து உரிச்சு எடுத்து நல்லா கழுவி காய வச்சு, அதாவது லைட்டாக தொடச்சி எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு கத்தி வச்சு சுற்றிலும் ஒன்று ரெண்டாக இதை வந்து சைடில் கட் பண்ணிக்கலாம். இந்த கட் பண்ண பீசஸ்லாம் நம்ம வந்து சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதனால் வந்து இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ நமக்கு கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த வெங்காயம் தான் மெயினாக தேவை. இப்போ இந்த கட் பண்ண வெங்காயத்தில் மேலே கொஞ்சம் கேப் இருக்கிற மாதிரி இருக்கு இல்லையா, அதுலேயும் கத்தியோட நுனி பாகத்தை வச்சு சின்ன சின்ன ஓட்டைகள் வந்து போட்டு விட்டுருங்க, இல்லை கீறி விட்டுருங்க. இப்போ இந்த வெங்காயத்துலேருந்து சல்ஃபர் அப்படின்ற ஒரு கேஸ் வந்து ரிலீஸ் ஆகும். இப்போ இந்த சல்ஃபர் கேஸை வந்து கொசுக்களுக்கு பிடிக்காத ஒரு வாசனையை மாற்றுறதுக்கு நம்ம வாஸ்லின் ஜெல் யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த வாஸ்லின் வந்து பார்த்திங்கன்னா நம்ம லிப்ஸுக்கெலாம் யூஸ் பண்ணுவோம். ஸோ நமக்கு வந்து ரொம்ப வறண்ட சருமம் இருக்கும் போது நம்ம இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது எந்த விதமான ஹார்மும் கிடையாது. இந்த வெட்டின வெங்காயத்துலேருந்து வரக்கூடிய அந்த சல்ஃபர் கேஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்ம சேர்க்கக்கூடிய வாஸ்லின் இருக்கக்கூடிய பெட்ரோலியம் ஜெல்லோட சேரும் போது நமக்கு வந்து ஒரு விதமான வாயுவை வெளிப்படுத்தும். அது வந்து கொசுக்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. இப்போ இதை நம்ம வந்து ஒரு ஹேங்கிங் மாதிரி பண்ணிக்க போகிறோம். அதுக்கு வந்து இந்த மாதிரி உள்ளன் த்ரெட்டில் நல்லா கனமான ஊசி வச்சு குத்திக்கோங்க. இதை இன்னொரு பக்கட்டாக வந்து வெங்காயத்தில் சொருகிறதுக்கு இந்த மாதிரி டம்ளர் வச்சு குத்திக்கிட்டிங்கன்னா ஈஸியாக உங்களால் எடுத்துக்க முடியும். ஸோ ஒன் சைடு வந்து நீங்கள் முடிச்சு போட்டுட்டு இந்த மாதிரி லைட்டாக வந்து ஊசியை எடுத்து விட்டுட்டிங்கன்னா அழகாக வந்து அதை ஹேங் பண்ணிக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த கேஸ் வந்து பார்த்திங்கன்னா கொசுக்களுக்கு பிடிக்காதனால நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய லிவிங் ரூம் அல்லது பெட்ரூமில் ஒரு இடத்துல இதை நீங்கள் கட்டி தொங்க விடலாம். இதோட எஃபெக்ட் வந்து பார்த்திங்கன்னா ஓவர் நைட்டோ இல்லை ஒன் டே ஃபுல்லாகவே இருக்கும். ஸோ உங்களுக்கு அதிகமாக கொசு இருந்துச்சுன்னா கட்டாயம் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், மேலாக்க வந்து நான் ஹாலில் இருக்கக்கூடிய தொட்டி கம்பியில் வந்து குத்தி வச்சுருக்கேன். இது வந்து உங்களுக்கு பார்க்குறதுக்கு ஆடாக தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் ஜன்னல் கம்பியில் கூட மாட்டிக்கலாம். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா கிச்சனில் நம்ம ஒர்க் பண்ணுவோம். கிச்சன் ஏரியாவில் வந்து நம்மளால் கொசுவத்தி அது மாதிரி கொளுத்தியும் வைக்க முடியாது. ஏன்னா வந்து நம்ம சமைக்கிறதுனால. அதே நேரத்தில் கால் கிட்டலாம் ரொம்பவே வந்து ஜாமான் விளக்கும் போதெல்லாம் ரொம்ப கொசு கடிக்கும். ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி கிச்சன் டோரில் வந்து கட்டி தொங்க விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கொசுக்கள் வரவே வராது. நீங்கள் கிச்சனில் வேலை பார்க்குறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஸோ கட்டாயம் கிச்சன் லேடிஸ் இந்த டிப்பை ட்ரை பண்ணுங்கள், சூப்பர் எஃபெக்ட் தரும். இப்போ நெக்ஸ்ட்டு ரெண்டாவது ஒரு டிப்ஸ் பார்க்கலாம். நிறைய பேர் வீட்டில் அகல் விளக்கு இருக்கும். அகல் விளக்கு இல்லாதவங்க இந்த மாதிரி சின்ன ஒரு மண் பாத்திர கிண்ணம் இருந்தால் எடுத்துக்கோங்க. இப்போ அதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம எடுத்துருக்க வேஸ்லினை சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் இதோட வேப்ப எண்ணெய் சேர்த்துக்க போகிறோம். வேப்ப எண்ணெய் ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த வேப்ப எண்ணெயில் இருக்கக்கூடிய அந்த கசப்பு தன்மையோட வாசனைக்கு சுத்தமாக கொசுக்கள் வரவே வராது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்க, அதாவது ஆறு மாதம் கை குழந்தைங்க, சின்ன குழந்தைங்க இருக்கக்கூடிய இடத்துலையுமே இந்த ரெமெடி பண்ணலாம்.
குழந்தைங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் வராது. இப்போ இந்த பெட்ரோலியம் ஜெல்லையும் இந்த வேப்பெண்ணையும் நல்லா இந்த மாதிரி கரைச்சி விட்டுருங்க. நெக்ஸ்ட் இதில் முக்கியமான பொருள் கற்பூரம். ஒரே ஒரு கற்பூர கட்டியை எடுத்து நல்லா வந்து இந்த மாதிரி நசுக்கி பவுட்ரு பண்ணி அந்த நம்ம எடுத்துருக்கக்கூடிய எண்ணெயோடு சேர்த்து நல்லாவே கலந்து விட்டுருங்க. இந்த கற்பூர வாசனை, அப்புறம் அந்த பெட்ரோலியம் ஜெல், அப்புறம் வந்து நம்ம சேர்த்துருக்க வேப்பெண்ணெய், இது மூணுமே கலந்து ஒரு விதமான வாசனை ஏற்படுத்தும். இப்போ இதை ஒரு விளக்கு திரியை நம்ம போட்டு இதை வந்து கொளுத்தி வைக்க போகிறோம். ஸோ இது எரிய எரிய இதில் இருக்கக்கூடிய அந்த வாசனை வந்து நம்ம இருக்கக்கூடிய ரூம் ஃபுல்லாக பரவும். இதில் எந்த விதமான கெட்ட வாசனையும் வராது, கற்பூரத்தோட வாசனை தான் வரும். நார்மலாக நீங்கள் கொசுவத்தி சுருளோ அல்லது நம்ம ஆல் அவுட்டோ போடும் போது அதில் இருக்கக்கூடிய வாசனை குழந்தைங்களெல்லாம் அஃபெக்ட் பண்ணும். ஸோ மூச்சு திணறல் பிரச்சனை இருக்கிறவங்களால அதை வந்து நம்ம வந்து போட்டு வைக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் இந்த மாதிரி ஒரு தீபத்தை நீங்கள் படுக்கக்கூடிய ரூமில் வந்து ஒரு ஒன் ஹவர் பிஃபோர் நீங்கள் நைட்டு தூங்க போகிறீங்கன்னா அப்போ நம்ம வந்து ஒரு இடத்துல ஓரமாக வச்சுட்டோம் அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய அந்த வாசனை அந்த ரூம் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகும். ஒரு ஒன் ஹவர் பிஃபோர் நீங்கள் பண்ணிவிட்டு இதை அணையிற வரைக்கும் விட்டுட்டீங்கனாலே போதும். அதுக்கப்புறம் நீங்கள் தூங்க போகும்போது இதை அணைச்சிட்டு நீங்கள் ஃபேன் போட்டுக்கலாம். அந்த ரூமில் சுத்தமாக கொசுக்கள் இருக்காது. இல்லை நீங்கள் லிவிங் ரூமில் கூட ஒரு ஓரமாக இதை நீங்கள் ஏற்றி வைக்கலாம். இதில் இருக்கக்கூடிய வாசனை சுத்தமாக கொசுக்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் கொடுத்த ரெண்டு டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். அதே நேரத்தில் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும்னு நான் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.